திரு அப்பாவு ஐயா அவர்களை கல்விக்காக P T செல்வகுமார் ஐயா நிறைய விஷயங்கள் செய்ததற்காக வாழ்த்துரை வழங்க அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன்.
என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்குரிய என்னுடைய உறவினர் அருமை தம்பி P T செல்வகுமார் அவர்கள் பல பணிகளை செய்திருந்தாலும் பள்ளிக்கு செய்த பணிகள் குறித்து ஒரு பாராட்டு விழா நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்து அதற்கு என்னை அழைத்து பெருமை சேர்த்திருக்கின்ற அன்பிற்குரிய தம்பி P T செல்வகுமார் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற நம்முடைய கலை உலகினுடைய ஜாம்பவான்களாக இருக்கின்ற அன்பிற்குரிய நம்முடைய நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த தம்பி இயக்குனர் விக்ரம் அவர்களே, நம்முடைய கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த நம்முடைய எம்ஜிஆர் என்றாலே வாரிசு என்றால் அவர்தான் பாக்கியராஜ் தான் என்று சொல்லுகின்ற அளவுக்கு இயக்குனரும் நடிகருமாக இருக்கின்ற அன்பிற்குரிய அருமை சகோதரர் பாக்கியராஜ் அவர்களே, உண்மையை உள்ளபடியே சொல்ல வேண்டுமென்றால் தைரியமாக நெஞ்சை நிமிர்த்தி யாருக்கும் அஞ்சாமல் ஒரு பத்திரிகை தர்மம் என்று சொன்னால் அது நக்கீரன் தர்மம் தான்.
கை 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 மறையுது. கை கை ஆ அப்படியே எடு.
என் தம்பி கோபால் தான். அன்பிற்குரிய என்னுடைய குடும்ப நண்பர் கோபால் அவர்களே, தேவயானி அம்மா சினிமாவில் தான் பார்த்துருக்கேன். ஒரு சக்கரை பொங்கலுக்கு பத்து நாளைக்கு முன்னால் நம்ம பகுதிக்கு வந்திருந்தாங்க. அதுவும் தம்பி செல்வகுமார் தான். மூவாயிரத்தி ஆறு பானை, மூவாயிரத்தி ஆறு பெண்கள் சமையல் பொங்கல், அந்த ஒரு பெரிய சமத்துவ பொங்கலிட்டு அவ்வளோ பேருக்கும் துணிமணி என்னென்ன உண்டோ அவ்வளவும் கொடுத்து எப்படி தான் செய்வாரோ தெரியாது, கடற்கரையில் கொண்டு ஏற்பாடு செய்து அந்த அம்மாவை கூப்பிட்டு வந்தாங்க. நான் அன்னைக்கு தான் பார்த்தேன். அவ்வளோ எளிமையாட்டு. நம்ம தமிழ்நாட்டில் பிறந்திருந்தால் கூட அவ்வளோ தமிழ் பேச முடியும், அப்படி இனிமையாக தமிழ் பேசக்கூடிய இந்த நிகழ்ச்சியை குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்த சகோதரி தேவயானி, தம்பி ராஜசேகர் கதிரேசன், எங்களோடு வருகை தந்திருக்கின்ற அன்பு தம்பி சித்தி கணபதி உட்பட நம்முடைய பி டி செல்வகுமாருடைய துணைவியார், மருமகள், மாமா உட்பட வருகை தந்திருக்கின்ற சகோதரிகள் அனைவருக்கும் இந்த நல்ல வேளையிலே என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.